ஓகம் போடும்படியாக தேவனீர் உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இந்த அருமையான வாக்குத்தத்த வசனம், இந்த ஆராதனை தேவனை தொடக்கம் முதல் முடியும் வரை மகளோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தின தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா நீரே வழி நடத்துங்க. விசேஷமாக என்னுடைய தேசத்திற்காக செபிக்கிறேன் அப்பா. அப்பா நார்த் இந்தியாவில் அங்கேங்க ஆண்டவரே, இமாச்சல பிரதேசம், பஞ்சாப் ஆண்டவரே, உத்தரகாண்ட் எல்லா இடத்திலும் ஆண்டவரே, கர்நாடகாலையும் அப்பா நேரவரே அப்பா ஆந்திராவிலும் தமிழ்நாடு எல்லா இடங்களிலும் ஆண்டவரே மழையினால பிரச்சனைகளால வீடுகளை இருந்து உண்ண உணவு இல்லாத பாதுகாக்க அவர்கள் எல்லாம் பாதுகாத்துக் கொள்ளுங்க. என் தேசத்தில் அங்கங்கே வாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறாங்கப்பா உலகம் முழுவதும். அவர்களுக்கெல்லாம் ஒரு சமாதானத்தை தேவனே கொடுங்க, கொடுங்க ராஜா, கொடுங்க ராஜா. உணவு உள்ள இல்லாமல் ஆண்டவரே பிள்ளைகள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இந்த அதிகாரிகள் ஆண்டவரை பார்த்து ஒரு சமாதானத்திற்குள்ள வரும்படியாக உதவி செய்யுங்க. நீர் பலப்படுத்துங்க, தாங்குங்க, வழி நடத்துங்க. உம்முடைய கிருபையினால் இந்த உலகம் முழுவதும் சமாதானத்திற்குள்ளே வரட்டும். போர்கள் எல்லாம் நிறுத்தப்படட்டும். என் மழை பிரச்சனையாக ஆண்டவரே வருகிற எல்லா பிரச்சனைகளையும் நீங்களாக்கி போடுங்க. எங்க தலைவர்களை எல்லாம் ஆசீர்வதிங்க. தேசத்தில் இருக்கிற எல்லா தலைவர்களும், எம்எல்ஏ, கவுன்சிலர் எல்லாரும் நீ ஆசீர்வதிங்க. நாங்கள் ஆண்டவரே எல்லாவற்றையும் நீர் அப்பா படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க அப்பா. சிறு பிள்ளைகளையும் வாலிபர்களையும் பெரியவர்களையும் எல்லாரும் நீ உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே நீ பலப்படுத்துங்க, பயப்படாதே. இந்த மாதத்தில் நீ உன்னை நோக்கி கூப்பிடு, அவர் அணுகி நீ பயப்படாதே என்று சொல்கிறது தேவனாக இருக்கிறார். நீர் எங்களை வழி நடத்துங்க ராஜா. இம்மட்டமாய் வழி நடத்துங்க இம்மானுவேலே, இனிமேலும் எங்களை நடத்துங்க. எல்லா மாதங்களிலும் ஆண்டவரே ஆசீர்வாதங்கள் தங்கட்டும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாம் போகட்டும். தரித்திரம் விரைந்து போகட்டும். நீர் வழி நடத்துங்க, பாதுகாத்துக்கொள்ள சமாதானத்தை தாங்க. எல்லாருக்கும் ஆண்டவரே நீர் தேவனாக இருக்கிறீர். நீர் எல்லாரையும் நேசிக்கிற தகப்பனாக இருக்கிறீர். எனக்கு யாருமே இல்லை உலகத்தில் அன்பு செலுத்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நேரத்தில் பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொன்ன தேவன் நீர் அனைவரையும் ஆசீர்வதிங்க ராஜா. என் தேசத்தையும் எல்லாரையும் உன்னுடைய கரங்களை ஒப்புக்கூடிய ஊழியங்களையும் ஊழியக்காரர்கள் குடும்பங்களையும் மிஷினரிகளையும் அனைவரையும் நீ ஆசீர்வதிங்க. எல்லாவற்றையும் உன் கரங்களை ஒப்பு கொடுத்து எல்லா இயேசு நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட இந்த ஒன்பதாவது மாதத்திலே ஆண்டவர் சொன்னது போல பயப்படாதீங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவரை அணுகு, அவர் உங்க பக்கத்துல வந்து அணுகுவார். ஆண்டவர் உங்களை நடத்துவார். ஆண்டவர் உங்க எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். இங்க வந்திருக்கிறவர்களையும் இதை பார்த்து கொண்டிருக்க ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற அனைவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.